வெற்றிகரமான சத்தியம் தேவனுடைய பிரமாணம். செப்டம்பர் 6. பிரமாணமும் கிருபையும் சந்தித்தல். நியாயப்பிரமாணம் பாவமோ? அல்லவே. பாவம் இன்னதென்று நியாயப்பிரமாணத்தினால் நான் அறிந்தேனே அன்றி மற்றபடி அறியவில்லை. ரோமர் 7:7. 1954 கோடையில் அலபாமாவின் மான்கோமெரியில் ஒரு கூடாரத்தில் கூட்டம் நடைபெற்றது. ஒவ்வொரு இரவும் 1000 பேர் கலந்து கொண்டார்கள். முத்தூது பற்றி பேசின இ. இ. கிளீவ்லண்ட் என்பவரின் செய்திகளை கேட்க பலர் வந்தனர். அந்த கூட்டம் போதகர்கள் இருவரை ஈர்த்தது. அவர்கள் Ralph David, Doctor Martin Luther King Junior. இருவரும் சீக்கிரத்திலேயே தேசிய அளவில் அறிமுகமாக இருந்தவர்கள். கிளீவ்லேண்ட் தங்கள் ஆடுகளை திருடுவதாக கவலைப்பட்ட அந்த இரண்டு போதகர்களும் தங்கள் விடுமுறையை ரத்து செய்துவிட்டு கூட்டத்திற்கு சென்றார்கள். கிளீவ்லண்டை சந்தித்த போது டாக்டர் கிங் கருப்பு பில்லிகிரகாம் நற்செய்தியை பிரசங்கிப்பதாக சொன்னார்கள். ஆனால் நான் கேட்டதெல்லாம் பிரமாணம், பிரமாணம், பிரமாணம்தான் என்றார். அதற்கு கிளீவ்லேண்ட், நீங்கள் தாமதமாக வந்திருக்க வேண்டும், ஏனென்றால் நான் பிரசங்கித்ததெல்லாம் கர்த்தர், கர்த்தர், கர்த்தர் பற்றியே என்றார். 10 கற்பனையின் தொடக்கத்தில் இருந்தே தம் மக்களின் மீட்பராக பிரமாணத்தை கொடுக்கிற தேவனைத்தான் பார்க்கிறோம். யாத்திராகமம் 20:1. ஆனால் பாவம் என்றால் என்ன என்பதை காட்டவும் இயேசு மூலம் தாம் அளிக்கும் ரட்சிப்பை நோக்கி நம்மை திருப்பவுமே அவர் பிரமாணத்தை கொடுத்தார். யாத்திராகமம் குறிப்பிடுகிற பலிகள் இயேசுவாகிய பலியையே சுட்டிக்காட்டுகின்றன. தேவனுடைய பிரமாணம் ஒன்று உள்ளது, ஆனால் அது ஒரு இரட்சகரை சுட்டிக்காட்டுகிறது. எபிரேயர் 9:13 மற்றும் 14 வசனங்கள். சீனாயில் தான் பிரமாணமும் கிருபையும் சந்தித்தன. ஒன்று மற்றொன்றை நிழலாக காட்டுகின்றன. தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருந்ததற்காக அவருக்கு ஸ்தோத்திரம். செயலில் காட்டுங்கள். யாத்திராகமம் 20 உள்ள 10 கட்டளைகளையும் லேவியராகமம் 1 சொல்லப்படுகிற பலிகளையும் ஆராய்ச்சியோடு வாசியுங்கள். இரண்டும் எவ்வாறு ரட்சிப்பை நோக்கி காட்டுகின்றன என்பதை பாருங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு யாத்திராகமம் 20:1 மற்றும் 2 வசனங்களும், யாத்திராகமம் 24:9 முதல் 18 வரை உள்ள வசனங்களும், உபாகமம் 31:26 வசனம். ஆமேன்.